வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
இந்த ஆண்டு பொதுவாக சொல்றப்பா, வருகிற ஆண்டு மழைப்பொழிவு அதிகமாக இருக்கப்படும். ஏரி குட்ட குளம் நிறையப்படும். அதுபோல தண்ணியாலையும் செல்லத்து வெள்ளத்தினாலையும் சிறு சிறு பாதிப்பு கொடுக்கணும் கரிசா உத்தரப்பா. அதே போல பருத்தி, மஞ்சள், எள்ளு விலை உயரப்படும். அதே போல ஆடு மாடுகளாம் ஒரு சிறு சிறு நோய் வரும், அதை கருவசாய் காப்பாற்றுறேன். அதே போல இந்த ஆண்டுல இருந்து என் ஆலயத்தில் வாக்கு கேட்டா தான் இல்லையா, தான் கும்பிட்டு போனவே அந்த காரியத்தை முடிஞ்சு தர கருசா உத்தரவிடல. அதே போல இனி அடுத்த ஆண்டு இந்த கோயில் திருவிழாவை அஞ்சு நாள் நடத்த சொல்லி உத்தரவு போடுறேன்டா.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடி கொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி ஆயிரம் சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.